வணக்கம் நண்பர்களே, Nynarin Unarvugal கவிதைக்கான சேனல்ல இன்றைய கவிதை காதல். தன் காதல் மனைவியை நினைத்து அவன் எழுதும் காதல் கவிதைகள் எப்படி இருக்கும்? வாங்க கேட்கலாம். எனக்கு காதல் பிடிக்கும், உருகி உருகி காதலிக்க பிடிக்கும். நான் காதலிக்க பாவம் அவளுக்குத்தான் போதிய நேரம் இருப்பதில்லை. அதற்காக என்னால் அமைதி காக்க முடியவில்லை. என் உணர்வுகளை கொட்டி தீர்க்கவே எழுத வந்தேன். என்னவளை நினைத்தால் போதும் எழுத்துக்கள் கம்பீரமாய் வார்த்தைகளோடு கால்மேல் கால் போட்டு வந்து அமரும். பலர் தேய்த்த வார்த்தைகள்தான், ஆனாலும் எனக்கு அவை தோரணம் கட்டும் மிடுக்கில் என் உணர்வுகள் ஊஞ்சலாடும். பலர் தேய்த்த வார்த்தைகள்தான், ஆனாலும் எனக்கு அவை தோரணம் கட்டும் மிடுக்கில் என் உணர்வுகள் ஊஞ்சலாடும். வார்த்தையோடு வார்த்தை சேரும் அழகில் மசக்கை காணும் என் வரிகள், வார்த்தையோடு வார்த்தை சேரும் அழகில் மசக்கை காணும் என் வரிகள் என்னவளை இழுத்து வந்து என்னோடு மையல் காணும். தீராத ஆசை சோர்ந்து விட்டதாக நினைத்து வரிகள் பாயை சுருட்ட உற்சாகத்தை வழங்க பொல்லாத காதல் எங்களை சுருட்டி இது இரவா பகலா என்றே கேட்க வைக்கும். நான் பகல் என்பேன், என் செல்லம்மா இரவென்பாள். ரசித்த காதல் அடுத்த கவிதைக்கு கரு கிடைத்ததாக எழுத்துக்களை கோர்க்கத் தொடங்கும். ரசித்த காதல் அடுத்த கவிதைக்கு கரு கிடைத்ததாக எழுத்துக்களை கோர்க்கத் தூண்டும். எங்கள் வேர்வை துளிகளை ஏதோ பன்னீர் தெளிப்பதாக நினைத்து சொற்கள் சுயவரம் காண வரும். தேர்ந்த சொற்களை வகைப்படுத்தி வரிகள் கட்டில் போடும். அதில் எங்களோடு சல்லாபிக்க காதலும் வந்து இது கவிதை கவிதை என்றே <laughs> கடை விரிக்கும். வணக்கம். இந்த கவிதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.